உலகம் முழுவதும் உழைக்கும் உழைப்பாளி தனது வியர்வையும் உதிரத்தையும் நிலத்தில் சிந்தி உழைக்கும் வர்க்கத்திற்காக போராடி பெற்றுக்கொண்ட தொழிலாளர் தினம் இன்றாகும். இதனையே நாம் சர்வதேச தொழிலாளர் தினம், மே தினம், உழைப்பாளியின் தினம் என பல்வேறு வகையில் அழைக்கிறோம். 9ஆம் நூற்றாண்டு அமெரிக்காவில் வாழ்ந்த தொழிலாளர்கள் அந்த காலகட்டத்தில் தொழிலாளர்கள் தங்கள் உரிமைக்காக போராடி வந்தனர். 1886ஆம் ஆண்டில் ஒரு பெரிய வேலை நிறுத்தம் நடந்தது. அங்கு சுமார் 2 லட்சம் அமெரிக்க தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை நேரத்திற்காக போராடி வந்தனர். இருப்பினும் இந்த போராட்டம் பின்னர் சிக்காகோவில் வன்முறையாக மாறியது. அது ஹேமார்க்கெட் கலவரம் என நினைவு கூறப்பட்டது. இந்த சம்பவம் சர்வதேச தொழிலாளர் தினத்தின் தொடக்கத்தை குறித்தது. 1889ஆம் ஆண்டில் ஐரோப்பாவில் பல சோசலிச கட்சிகள் மே 1ஆம் தேதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக கொண்டாட ஒன்றிணைந்தன. அப்போதிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அதே நாளில் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு நாட்டின் வளர்ச்சியில் தொழிலாளர்கள் முதுகெலும்பாகவே காணப்படுகின்றனர். இதனை வருடந்தோறும் தொழிலாளர்களின் பிரச்சனைகளையும் அவர்களின் உரிமைகளையும் கேட்டறிந்து அவற்றுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கும் வகையில் இந்த சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வந்தன. ஆனால் இன்று இந்த சர்வதேச தொழிலாளர் தினம் அந்த உன்னத கோட்பாட்டினை மீறி சுய லாபத்திற்காக கொண்டாடப்படும் ஒரு தினமாக மாறியுள்ளது என்றால் அது மிகையென்று கூறுவதற்கில்லை. அரசியல் கட்சிகள் தனது அரசியல் கட்சியினை வளர்த்து கொள்வதற்காகவும் தனிப்பட்ட அரசியலை பலப்படுத்துவதற்காகவும் தங்களுடைய பலத்தினை ஏனையவர்களுக்கு காட்டி அமைச்சு பதவிகளையும் அரச உயர் சலுகைகளையும் பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த தினத்தினை கொண்டாடுகின்றனர். இன்னும் சிலர் தொழிற்சங்கத்துக்கு ஆள் சேர்ப்பதற்காகவும் தொழிற்சங்கத்தினை பலப்படுத்துவதற்காகவும் கொண்டாடுகின்றனர். தொழிலாளர்களுக்கு உரிமையை வலியுறுத்துகிறோம் என வெளிநாட்டில் இருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த தினத்தினை கொண்டாடுகின்றனர். இதற்காக தொழிலாளர்களுக்கு மது போத்தல்களையும் சோற்று பக்கெட்டுகளையும் பஸ்களையும் வழங்கி பிரம்மாண்டமான மேடைகள் அமைத்து கூத்து கும்மாளம் என இந்த தினத்தினை ஒரு களியாட்ட தினமாகவே கொண்டாடுகின்றனர். இதனால் தொழிலாளர்கள் தினத்தில் இருந்த உன்னத கோட்பாடு மறைந்து போயுள்ளன. உழலும் தொழில் பிரச்சனைகளை மற்றும் உரிமைகள் தொடர்பாக அரசாங்கத்துக்கும் தொழிலதிபர்களுக்கும் தெரிவிக்கும் சந்தர்ப்பம் மறைந்து போயுள்ளன.
தொழிலாளருக்கு தனது தொழில்துறை தொடர்பாக இருந்த உணர்வு, கௌரவம், மதிப்பு போன்றன இல்லாது போய் தொழில்துறைகள் அழியும் அபாயத்தினை எட்டியுள்ளன. ஒரு நாட்டின் வளர்ச்சி தொழிலாளர்களிடமே தங்கியுள்ளதனால் அரசியல் கட்சி வளர்ப்பு, சுயநலம், ஏனைய சலுகைகள் ஆகியவற்றை மறந்து உன்னதமான உணர்வுபூர்வமான தொழிலாளர் தினத்தினை வலியுறுத்தும் அவர்களின் உரிமையினை பெற்றுக் கொடுக்கும் ஒரு தினமாக சகல அரசியல் கட்சிகளும் இணைந்து ஒரு குறிக்கோளுடன் கொண்டாடுவதன் மூலமே விடிவு காலம் பிறக்குமே தவிர வேறு எதனாலும் இல்லை என்பதனை அனைவரும் மனதில் கொள்வது காலத்தின் கட்டாயமாகும்.